வணக்கம். vijay வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கழகத்தை தொடங்கி அதில் வந்து தொகுதி வாரியாக பிரித்து அங்கே வந்து மூ முதல் மூன்று இடங்களை பிடித்த பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்காப்புல. அது கடந்த ஆண்டு இந்த ஆண்டு செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் அதே மாதிரி ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்திருக்கு. அந்த நிகழ்வில் நீட்டை பற்றி பேசுகிறாரு. நீட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது வந்து தடையாக இருக்குது. அந்த நீட்டு வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், அவங்கள வந்து கல்வி சூழலிருந்து அகற்றக்கூடிய ஒரு வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லி vijay வந்து நீட்டுக்கு எதிரான தன்னுடைய குரலை முதல் முதலாக பதிவு பண்ணியிருக்கார். முதல் முதலாக அரசியல் பேசியிருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இங்கே தமிழ்நாட்டில் vijay மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை பேர் இங்கே கட்சி தொடங்கினாலும் சமூக நீதியையும் இங்கே மாநில உரிமையும் பேசாமல் இங்கே யாருமே அந்த அரசியலில் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். vijay என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் எல்லாருமே இந்த கல்வி அப்படிங்கிற அந்த மருத்துவ கல்வியை பெற முடியாத ஒரு சூழலுக்கு இந்த நீட் வந்து அவங்கள கொண்டு போய் தள்ளுது. அதனால் அந்த நீட் வந்து கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும், அது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மட்டும் அப்படி இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வி அப்படிங்கிற விஷயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னா அது மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதை வந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அது வந்து திரும்பவும் மாநில பட்டியலுக்கே வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே வலியுறுத்திருக்காப்புல. அப்போது இங்கே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி பண்பாடு இருக்குது. அப்போது அங்கே உள்ள அந்த பாடத்திட்டத்தில் படித்த இந்த மாணவர்களை என்சிஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய அந்த பாடத்திட்டத்தில் போய் பரீட்சை வைக்கும்போது அவங்க வந்து பின்தங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதனால் அந்தந்த கல்வி முறைக்கு ஏற்ப அவங்களுக்கு வந்து அந்த பாடம் இருக்கணும். கண்டிப்பாக அந்த பாடம் அப்படி இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, நீட்டுங்கிறது வந்து கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ இந்த நீட்டில் வந்து பலவிதமான நம்பகத்தன்மையற்ற இந்த சூழல்கள் வந்து நடந்து அந்த கொஸ்டின் லீக் பண்ணியிருக்காங்க, பல பேர் காசு கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுகள்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக இனிமேல் வந்து நீட் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல தேர்வு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அதனால் விஜய்க்கு நம்ம வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு மக்களை மையமிட்ட அரசியலாக இருக்கணுமே ஒழிய அது கட்சிகளையோ கடவுளையோ ஆன்மீகத்தையோ அதே மாதிரி பிற்போக்குவாதத்தையோ மூட நம்பிக்கையோ முன்னிறுத்துகிற அரசியலாக இருக்காது அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு எப்பவுமே முன்னுதாரணமாக இருந்திருக்கு. அந்த முன்னுதாரணத்தை புரிஞ்சுக்கிட்டு விஜயும் வந்து தன்னுடைய அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இதுவரைக்கும் வந்து பொது வெளியில் பேசாத, அரசியல் பேசாத இந்த vijay முதல் முறையாக இந்த இடத்துல வந்து தன்னுடைய அரசியல் கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கார் அப்படிங்கும்போது அது வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் விஜயும் சீமானும் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிறதுல சில சந்தேகங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக அண்ணன் சீமான் வந்து பிஜேபியோட பி டீம், ஆனால் vijay வந்து பி டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பி டீமாக இருந்தாலுமே என்ன செய்ய முடியலை, இங்கே உள்ள அரசியலை தவிர்த்துட்டு இங்கே என்ன பண்ண முடியாது, தேசிய அரசியலை அதுவும் பிஜேபி அரசியலை இங்கே பேச முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து vijay நன்றாகவே தெரிந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து யார் ஆளணும் யார் ஆளக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் சார்ந்தவர்களாக, மக்களுடைய தேவைகள் சார்ந்தவர்களாக, மக்களுக்கு அதுவும் இளைஞர்களுக்கு, அது படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு இங்கே அரசியல் செய்கிறவங்க மட்டும்தான் இங்கே தாக்கு பிடிக்க முடியும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.